ஆளுக பூரா ஹெல்மெட்டை போட்டு கீழே போட்டுட்டு போயிடுறது வீட்டில். ஆமா, டேங்களை போய் முன்னாடி வச்சுக்கிறது என்னமோ பந்தோசுக்கு வச்ச மாதிரியே, நடுவில் திஷ்டி பொம்மை மாதிரியே. அப்போ நல்லா இருப்பீங்க. உங்க பொறுப்பாக தொட்டு வேண்டி விரும்பி கேட்டி கொள்கிறேன். வண்டியில போறப்ப யாரும் அதிவேகம் செல்ல வேணாம். இந்த R1 பைய டியூக்கு வித்தியாச வித்தியாசமா வண்டி எடுக்கிறீங்க.
சரி,
100ல போறப்ப 108ல கட்டி ஏறி போறீங்க. கடைசியா நம்ம கொஞ்சம் மெதுவாகவே போங்க அப்படின்ற காரணத்தினால ஒரு விழிப்புணர்வு பாடலை பாடிட்டு அப்ப என்னை கலை பண்ணி தொடங்குன்ற காரணத்தினால வாகனத்தில் வேகமாக போகாதே,
வாகனத்தில் வேகமாக போகாதே, வண்டியத்தான் தனியே போட்டு ஓட்டாதே.
வாகனத்தில் வேகமாக போகாதே, நீ வண்டியை தம்புடிச்சு கொண்டு ஓட்டாதே. சாலையோட விதிமுறைகளை மீறினால் அட உன் சாவுக்கு நீ வினை தேடாதே. போகாதையா போகாதே, வேகமாக போகாதே, சாகாதையா சாகாதே, விபத்தில் நீயும் சாகாதே. வாகனத்தில்
வாகனத்தில் வேகமாக போகாதே,
நீ வண்டியை தங்குடிச்சு விட்டு ஓட்டாதே. வாகனத்தை தாறுமாற ஓட்டி போக கூடாது, நீங்க வண்டியை ஓட்டுறப்ப போன்னு பேசக்கூடாது.
தாறுமாற ஓட்டி போக கூடாது, நீ வண்டியில போகும்போது போன பேசக்கூடாது.
வாகனத்தை தாறுமாற ஓட்டி போக கூடாது, நீ வண்டியை ஓட்டுறப்ப போன்னு பேசக்கூடாது. ஆடு மாடு நாய் எல்லாம் குறுக்க வரும் பார்த்து போ.
ஆடு மாடு நாய் எல்லாம் குறுக்க வரும் பார்த்து போ.
ஆடு மாடு நாய் எல்லாம் குறுக்க வரும் பார்த்து போ. அதனால நீயும் வாகனத்தை கவனமாக ஓட்டிக்கோ, விபத்துக்கு டாட்டாவும் காட்டிக்கோ.
வாகனத்தை ஓட்டாதே,
நீ வண்டியத்தான் குடிச்சு விட்டு ஓட்டாதே. சாலையத்தான் கடக்கிறப்போ கவனமாக கடக்கணும், அது கடந்து போகும் நேரத்தில் வேகமாக நடக்கணும். சாலையத்தான் கடக்கிறப்போ கவனமாக கடக்கணும், அது கடந்து போகும் நேரத்தில் வேகமாக நடக்கணும். சாலைகளின் விதிமுறைக்கு தகுந்த மாதிரி நடக்கணும்.
சாலையோர விதிமுறைக்கு தகுந்த மாதிரி நடக்கணும்.
சாலைகளின் விதிமுறைக்கு தகுந்த மாதிரி நடக்கும். இங்க விபத்தில்லா சாலைகளை உருவாக்கி காட்டணும். கண்டாணிப்பட்டி மக்கள் எல்லாம் உருவாக்கி காட்டணும். வாகனத்தில் வேகமாக போவாதே,
நீ வண்டியத்தான் குடிச்சு புட்டு ஓட்டாதே.
பைக்கில தான் போகும்போது ஹெல்மெட் தான் போட்டுக்கோ, நீ காரில் இருந்து ஓட்டும் போது சீட்டு பெல்ட் மாட்டிக்கோ.
பைக்கில தான் போகும்போது ஹெல்மெட்டை தான் மாட்டிக்கோ, காரில தான் போகும்போது சீட்டு பெல்ட்டை மாட்டிக்கோ.
பைக்கில தான் போகும்போது ஹெல்மெட் தான் போட்டுக்கோ, காரில் இருந்து ஓட்டும் போது சீட்டு பெல்ட் மாட்டிக்கோ. மஞ்ச பச்சை சிகப்பு நிற விளக்குகளை பார்த்துக்கோ.
பச்சை மஞ்ச சிகப்பு வெள்ளை கிளி
மஞ்ச பச்சை சிகப்பு நிற விளக்குகளை பார்த்துக்கோ. நாளடியும் வாகனத்தை கவனமாக ஓட்டிக்கோ. நாடக கலைஞர்கள் சொல்றோம் நீ கேட்டுக்கோ. வாகனத்தில் வேகமாக போகாதே, நீ வண்டியை தான் குடிச்சு போட்டு ஓட்டாதே. சாலையோட விதிமுறைகளை மீறினா உன் சவுக்கு நீயே விட்டு தேடாதே. ஐயா போகாதையா போகாதே, வேகமாக போகாதே, போகாதையா போகாதே, சாகாதே. ஆமாங்க, இப்படி இருக்க கை தட்டுங்க அப்பு. ஏன்னா உங்களோட நல்லதுக்கு தான் பாடுறேன், கெட்டதுக்காக நான் ஒன்றும் பாடலை. தயவு செஞ்சு உங்களது பொறுப்பாக தொட்டுக்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வண்டியில் போகிறப்ப தயவு செஞ்சு மெதுவாக போங்க. அதுன்னு போக இந்த நாடக கலைஞர்களை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடியது யூடியூப் சேனல். இங்கே தெளி தெளிவாக ஒளி பதிவு செய்து கொண்டிருக்கும் பாசத்துக்கு மரியாதை கூறி எனது அன்பண்ணாமையி குருவி ரேந்தன் மாணவன் கண்டெடுத்த பாண்டி அண்ணா அவர்களுக்கும் அது பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது என்ன channel? Sivaganga T photography, G G photography, Sivaganga. Sivaganga அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். ஆமாம், இப்போ எங்களை போன்ற கலைஞர்களை வந்து உண்மைக்கே வெளி உலகத்தை கணக்கு யூடியூப் சேனல் எல்லாட்டும் எங்களெல்லாம் என்னையெல்லாம் மேலூர் டோல் கூட வெள்ளரி பிழைக்க கூட கூப்பிட மாட்டாங்க என்னையெல்லாம். ஆமாங்க. அந்த இங்கே இந்த நாடகத்தினை 6 மணி வாசிக்கும் பார்த்து மரியாதை கூறி எனது அன்பு மாமாவாகி நமது கல்வியும் படை மாணவன் கண்டெடுத்த எனது அன்பு மாமா KM Manimaran மாமா அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை போத்தி மாலை அணித்து கௌரவப்படுத்துகிறார்கள். அதுக்கு இணையாக இங்கே பார்த்து மரியாதை கூறி மிருதங்க வாசிக்கும் எனது அன்பு மாமா அஞ்சூர் நாடு மாணவன் கண்டெடுத்த ஏனாதி மாணவன் கண்டெடுத்த SO Selvaraj மாமா அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை போத்தி மாலை அணித்து கௌரவப்படுத்துகிறார்கள். அதுக்கு இணையாக இங்கே ஆல்ரவுண்ட் வாசித்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணாமையி அரச குல மாணவன் கண்டெடுத்த எல் லட்சுமணன் அவர்களுக்கு கிராமத்தை சார்பாக பொன்னாடை போத்தி மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே ஆல்ரவுண்ட் வாசிக்கும் அன்பு அண்ணா சமூகம் அண்ணா அவர்களுக்கு நம்ம கிராம சார்பாக. ஆமாங்க, தாளை தாளை ஆமா பில்டிங் கான்ட்ராக்ட் அன்பு அண்ணா சமூக அண்ணா அவர்களுக்கு நம்ம கிராம சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள்.
இங்கு பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை சைக்கிள் ஜாக்சன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஹலோ. இந்த நாடக நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரரும் கண்டாங்கிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அருமையப்பா பி மந்தகாலை அம்பரார் அவர்களை விழாமேடை கலைக்கின்றார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மேலும் இந்த நாடக நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள 5 கரைக்காரர்களும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த நாடக நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரரும் கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் அருமையப்பா திரு பி மந்தகாலை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.